வாசுதேவ கன்வா என்பவன்தான் கண்வர்கள் வம்சத்தின் முதல் அரசனாவான். இவன் சுங்கர்களின் கடைசி அரசனான தேவபூதியை கொன்று வஞ்சகமாக ஆட்சிக்கட்டிலில் அமர்ந்தான். இவனது ஆட்சிக்கு பிறகு இவன் மகன் பூமிமித்திரன் ஆட்சிக்கட்டிலை அலங்கரித்தான். கண்வர்களை பற்றி பெரிய அளவில் தகவல்கள் காணப்படவில்லை என்றாலும் கூட கண்வ வம்சத்தின் கடைசி அரசனான சுசர்மன் என்பவனை கொன்று ஸ்ரீமுகா சிமுகன் என்பவன் அரியணை ஏறினான். இந்த ஸ்ரீமுகா சிமுகன் என்பவன் சாதவாகனர்களின் சாம்ராஜ்யத்தையும் உருவாக்கினான். ஆக கண்வர்களுக்கு பிறகு சாதவாகனர்களுடைய ஆட்சி இந்தியாவில் கொடிகட்டி பறந்தது. சதவாஹனர் என்போர் மகாராஷ்டிராவின் புனே, பிரதிஸ்தான், ஆந்திர பிரதேசத்தின் அமராவதி ஆகிய பகுதிகளிலிருந்து கிமு இருநூற்றி முப்பது தொடங்கி கிபி இருநூற்றி இருபது வரை இந்தியாவினுடைய தெற்கு மற்றும் மத்திய பகுதிகளை ஆண்ட ஒரு அரச மரபினர் ஆவார்கள். மௌரிய பேரரசுக்கு பின்னர் வெளிநாட்டினரின் தாக்குதலை முறியடித்ததில் சாதவாகனரின் பங்கு முக்கியமானது. புராணங்களும் இவர்களால் வெளியிடப்பட்ட நாணயங்களும் இவர்களை சாதவாகனர், சதகர்ணிகள், ஆந்திரர், ஆந்திர பிரதியர் என பல்வேறு பெயர்களால் குறிப்பிடுகின்றன. கிரேக்க பயணியான மெகஸ்தனிஸின் ஒரு குறிப்பின்படி இவர்கள் ஒரு லட்சம் காலாட்படையையும் ஆயிரம் யானைகளையும் கொண்டு சிறப்பாக பாதுகாக்கப்பட்ட நகரத்தை அமைத்தார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. குஷாணர்கள் மௌரியருக்கு பின்பு இந்தியாவில் வலிமை மிக்க குஷான பேரரசை உருவாக்கியவர்கள். கிமு இருநூறு தொடங்கி கிபி நூத்தி அறுபத்தி ஐந்து வரையான காலப்பகுதியில் இவர்களுடைய ஆட்சி நிலவியது. மத்திய ஆசியாவை பூர்வீகமாக கொண்ட யூச்சி பழங்குடியின் ஒரு பிரிவினரே குஷாணர்கள். அவர்கள் முதலில் சாகர்களை விரட்டி பாக்டீரியாவை கைப்பற்றினார்கள். பின்பு படிப்படியாக முன்னேறி காபூல் பகுதியையும் அதன் பள்ளத்தாக்கையும் கைப்பற்றினார்கள். குஷான மரபை தோற்றுவித்த முதலாம் காட்பீசஸ் காபூல் பள்ளத்தாக்கை கைப்பற்றி அங்கு தமது பெயர் பொறித்த நாணயங்களையும் வெளியிட்டார். அவரது புதல்வர் வீமா காட்பீசஸ் வடமேற்கு இந்தியா முழுவதையும் கைப்பற்றி மதுரா வரை முன்னேறினார். இந்த வம்சத்திலே குறிப்பிடத்தக்க அரசர் என்று சொன்னால் அவர் கணிஷ்கர் ஆவார். கணிஷ்கர் காலத்தில் அஸ்வகோஷர் புத்த சரிதம் நூலை எழுதினார். கணிஷ்கர் புத்த மதத்தை பரப்பியதால் இரண்டாம் அசோகர் என்றும் அழைக்கப்பட்டார். கணிஷ்கர் ஆட்சி பொறுப்பை ஏற்றபோது அவரது பேரரசில் ஆப்கானிஸ்தான், காந்தாரம், சிந்து, பஞ்சாப் ஆகிய பகுதிகள் இருந்தன. பின்பு அவர் மகதத்தை கைப்பற்றி பாடலிபுத்திரம், புத்தகயா வரை முன்னேறிச் சென்றார். பின்பு அவர் காஷ்மீரையும் கைப்பற்றினார். கங்கை ஆற்றின் பல இடங்களில் கனிஷ்கரின் நாணயங்கள் காண கிடைப்பதால் கங்கை சமவெளி முழுவதையுமே ஆண்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. பின்பு சீனாவின் மீது கணிஷ்கர் படையெடுத்த போது பாஞ்சோ என்ற தளபதி கணிஷ்கர் மீதும் அவர் படையின் மீதும் கடுமையான யுத்தத்தை தொடுத்தார். இதன் விளைவாக சீனாவுடனான முதல் போரில் கணிஷ்கர் தோற்று போனார். இரண்டாவது போரில் கணிஷ்கர் வெற்றி பெற்று சீனாவின் சில பகுதிகளையும் பெற்றுக்கொண்டார் என்பது வரலாற்று குறிப்பாகும்.